எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டெய்லி யூஸ் பண்ற இ காமர்ஸ், அதாவது மின் வணிகம், நிஜத்துல எப்படி வேலை செய்யுது, அதோட வரலாறுல இருந்து அதுல என்னென்ன வகைகள் இருக்குன்றது வரைக்கும் எல்லாத்தையும் இந்த பகுதியில ஆழமா பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. நீங்க கடைசியா ஆன்லைன்ல என்ன வாங்குனீங்க? ஒரு புக்கா, சாப்பாடா, இல்ல ஒரு புது மொபைல் போனா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஆன்லைன் ஷாப்பிங் எந்த அளவுக்கு ஒரு அங்கமா மாறிடுச்சுன்னு. சரி, முதல்ல ரொம்ப அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் நாம நேரடியா கடைக்கு போய் பொருள் வாங்குறது, அதாவது மரபு வணிகம். இன்னொரு பக்கம் இன்டர்நெட் இல்லனா ஆப்ஸ் மூலமா வாங்குறது, அதுதான் மின் வணிகம். இதுதாங்க ரெண்டுக்கும் இருக்கிற சிம்பிளான வித்தியாசம். இப்போ இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கிற ஐடியா திடீர்னு எப்படி வந்துச்சு? அதோட பயணத்தை பார்க்கலாம் வாங்க. இது ஒரே நாள்ல நடந்த விஷயம் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான வரலாறே இருக்கு. இந்த டைம்லைனை பாத்தீங்கன்னா இ காமர்ஸோட பயனும் நல்லா புரியும். இதுக்கான விதை எழுபதுகள்லே போடப்பட்டுடுச்சு. அப்போ கம்பெனிங்களுக்குள்ள மட்டும் பிரைவேட் நெட்வொர்க்ஸ் இருந்துச்சு. ஆனா உண்மையான கேம் சேஞ்ச் எப்போ நடந்ததுன்னா நைன்டீன் நைன்டி ஒன்ல இன்டர்நெட் எல்லாருக்கும் ஓபன் ஆனப்போதான். தொண்ணூறுகளோட கடைசியில இன்டர்நெட் கம்பெனிஸ் மேல பயங்கரமா முதலீடு செஞ்சு ஒரு டாட் காம் பபிள் உருவாச்சு. ஆனா என்ன ஆச்சு? நிறைய கம்பெனி லாபம் பார்க்காததால ரெண்டாயிரத்துல அந்த பபிள் வெடிச்சு ஒரு பெரிய சரிவை சந்திச்சது. ஆனா அந்த வீழ்ச்சிக்கு பிறகும் இ காமர்ஸ் நிக்கல. அது மூணு பெரிய அலைகளா வளர்ந்துருச்சு. முதல் அலை வெப் ஒன் பாயிண்ட் ஓ டைம்ல அமேசான், ஈபே மாதிரியான பெரிய கம்பெனிஸ் உருவாச்சு. ரெண்டாவது அலை சோஷியல் மீடியாவோட வளர்ச்சி கூடவே வந்தது. இப்போ நாம இருக்கிறது மூணாவது அலையில. இது நம்ம கையில இருக்கிற மொபைல் போன்ஸ்னால உருவானது. இததான் நாம இப்போ மொபைல் காமர்ஸ்னு சொல்றோம். ஓகே, இப்போ இ காமர்ஸ்ல என்னென்ன வகைகள் இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது யார் யாருக்கு விக்கிறாங்கங்கறத பொறுத்து இத நிறைய வகையா பிரிக்கிறாங்க. இதுல நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு மாடல்னா அது பி டு சி தான். அதாவது பிசினஸ் டு கன்சியூமர். ஒரு கம்பெனி நேரடியா நம்ம கிட்ட, அதாவது கஸ்டமர்ஸ் கிட்ட பொருள் விற்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா நாம ஆன்லைன்ல ஒரு புக் வாங்குறது இதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். அடுத்தது B to B, business to business. இது வந்து ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனிக்கு பொருள் விற்கிறது. உதாரணத்துக்கு ஒரு சைக்கிள் தயாரிக்கிற கம்பெனி டயர்ஸ் இன்னொரு கம்பெனி கிட்ட இருந்து வாங்குறது எடுத்துக்கலாம். இது நம்ம கண்ணுக்கு பெருசா தெரியாம இருக்கலாம், ஆனா இதோட மார்க்கெட் வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த டேபிள பாருங்க. இன்னும் சில முக்கியமான மாடல்ஸ் இருக்கு. சி டு சினா கன்சியூமர் டு கன்சியூமர், eBay மாதிரி ஒருத்தர் இன்னொருத்தருக்கு விக்கிறது. அதே மாதிரி பி டு ஜினா ஒரு பிசினஸ் கம்பெனி நம்ம கவர்மெண்ட்டுக்கு சர்வீஸ் கொடுக்கறது. இந்த மாதிரி யாரு யாருக்கு விக்கிறாங்கன்றத பொறுத்து பல யுனிக்கான மாடல்ஸ் இருக்கு.
சரி, இப்ப நாம ட்ரெடிஷ்னல் பிசினஸையும் இ காமர்ஸையும் நேரடியா கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இ காமர்ஸ் எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்னு அப்போ புரியும். முக்கியமா மூணு விஷயங்கள்ல பெரிய மாற்றம் இருக்கு. ஒன்னு, டிரான்சாக்ஷன். கையில காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலா எல்லாமே இப்ப டிஜிட்டல் மயம். ரெண்டாவது, டைம் அண்ட் லொகேஷன். கடை மூடிருச்சான்னு கவலைப்பட தேவையில்ல, டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எங்கிருந்து வேணாலும் ஷாப்பிங் பண்ணலாம். கடைசியா பிசினஸ் ரிலேஷன்ஷிப். இப்போ தயாரிப்பாளருக்கும் நமக்கும் நடுவுல யாரும் இல்லாம பொருள் நேரடியா நம்ம கைக்கு வருது. ஓகே, இவ்ளோ மாற்றங்களை கொண்டு வந்த இந்த இ காமர்ஸ்ல என்னென்ன பிளஸ் இருக்கு, என்னென்ன மைனஸ் இருக்குன்னு இப்போ கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம் வாங்க. முதல்ல நன்மைகளை பார்க்கலாம். எக்கச்சக்கமான அட்வான்டேஜஸ் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் கடை திறந்த மாதிரி தான். டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் செம்ம ஃபாஸ்டா நடக்கும். அது மட்டும் இல்லாம கடைக்கு போய் வாங்குறத விட ஆன்லைன்ல காஸ்ட் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கு. உலகமே ஒரு பெரிய மார்க்கெட்டா மாறிடுது. முக்கியமா பொருள் நம்ம வீட்டு வாசலுக்கே வந்துடுது. இது எவ்வளவு பெரிய வசதி இல்லையா? ஆனா நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி இதுலயும் சில குறைகள் இருக்கு. முக்கியமான பிரச்சனை, பொருளை நேர்ல பார்த்து தொட்டு செக் பண்ண முடியாது. சில சமயம் டெலிவரி லேட் ஆகலாம். அப்புறம் நம்மளோட பர்சனல் டேட்டாவுக்கு பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாம ஒரு துணியோட ஃபீல், ஒரு பெர்ஃப்யூமோட வாசனை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மிஸ் பண்றோம். இ காமர்ஸ் இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்கும்போது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி வருது. நாம தெருவுல பாக்குற கடைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? அந்த கடைகள்லாம் மொத்தமா காணாம போயிடுமா? இல்ல இ காமர்ஸ் கூட சேர்ந்து ஒரு புது வடிவத்தை எடுக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?